வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் நேர்மையை மட்டும் பின்பற்று என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள். உன் உடலோடு உயிர் செயல்களோடு விளைவுகள் அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்து தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததனால் மிக விழிப்பில் அறத்தொண்டில் நிறைவாய் உள்ளேன் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க, இந்த வான்காந்தத்துல உண்மைக்கு புறம்பா வாழ்ந்தவர்கள் உடைய அந்த காந்த அலைகளும் நிரம்பி இருக்கு. அதே போல தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலே பிற்காலத்திலே உடலுக்கோ உயிருக்கோ துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க எண்ணம் சொல் செயல்களை பயன்படுத்தி வாழ்ந்த மகான்களுடைய அலைகளும் இந்த வான்காந்தத்துல நிரம்பி இருக்கிறது. இந்த வான்காந்த களத்திலிருந்து நமக்கு ஆத்துல எப்படி தண்ணீர் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது இருப்பது போலவே தெரியுதோ, அதே போல ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம் உடல்ல உள்ள அந்த பாசிட்டிவ் அதற்கு புறம்பான அலைகளுக்கு தகுந்தாற் போல அந்த காந்த அலைகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நம் ஒவ்வொருவரும் எண்ணம் சொல் செயல்ல அன்பும் கருணையுமாக அந்த இறையற்ற தன்மை நாம் உணர்ந்து வாழ பழகிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா அதுதான் நமக்கு பேரானந்தத்தை கொடுக்கும். அப்போ புறம்பாக வாழ்ந்தவர்கள்னா என்னன்னு நம்ம பார்ப்போம். அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழிச்செயல்கள்ல இந்த உடலையே நான் என்று எல்லை கட்டி கொண்டு உணர்ச்சி நிலை வாழ்க்கையே வாழ்ந்த அந்த அன்பர்களுடைய காந்த அலைகளும் வான் காந்தத்துல நிரம்பி இருக்கு. அப்போ நம்முடைய உடல், உயிர், மனம், அறிவு இந்த நான்கையும் அந்த இறைவத்த தன்மைக்கு நமக்கு சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய உடல், உயிர், மனம், அறிவு என்ற இந்த நான்குக்கான பயிற்சிகளை நாம் தொடர்ந்து செய்து வரும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற பதிவுகள் நீங்கும். அப்ப அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும். அந்த வான்காந்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த வான்காந்த அலைகள், மகான்களுடைய அந்த எண்ண அலைகள், அந்த தெய்வீக அலைகள் எப்பவுமே நமக்கு வந்து கொண்டிருக்கும். அப்ப அந்த நிலையில நாம எப்பவுமே தியான நிலை வாழ்க்கையாகவும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இறைநிலை இணைப்போடு இருந்து நம்முடைய எண்ணம், சொல், செயல்களை எண்ணணும், சொல்லணும், செய்யணும். அப்ப இந்த இறைநிலை இணைப்புல இருந்து அந்த டெல்டா அலை சுழல்லையே நம்முடைய மனதை வைத்திருந்தோம் என்று சொல்லி சொன்னா அந்த இறைநிலை இணைப்பு கிடைக்கும் 1-3 ஃப்ரீக்வன்சியில. அதோடு இல்லாம ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான மகான்களுடைய எண்ண அலைகள் எப்பவுமே நம்மோடு இணைந்து இருக்கும். அப்ப அந்த இணைப்பு மட்டும்தான் நம்முடைய அந்த வினை பயனை நீக்கி அந்த தெய்வீக தன்மைக்கு நம்மளை மாற்றும். அதோடு இல்லாம புண்ணிய பலாபலன்கள் நமக்கு நம்முடைய ஜெனட்டிக்ல தொடர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதோடு அல்லாம சாமி சொல்லுவாங்க, பிள்ளைகளை பெற்றோர்கள் உடலை விட்டால் பெரும்பாலும் அவர் உயிர்கள் கருத்தொடராம் பிள்ளைகளோடு இணைந்துவிடும் இயற்கை நியதி. நாம இறை உணர்ந்து அறமாற்றி வாழ்ந்தால், அந்த அறநெறி பின்பற்றி வாழும்போது இறை உணர்வோடு புண்ணிய பலாபலன்கள் நம்முடைய ஜெனட்டிக்ல சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த புண்ணிய பலாபலன்கள் நம்முடைய கருத்தொடராக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அது சென்று சேரும். நாம நம்முடைய மனதை பாசிட்டிவான ஒரு எண்ணம், சொல், செயல்ல வைத்துக்கொண்டு வாழும்போது வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். உண்மைக்கு புறம்பாக வாழும்போது அதற்கு முரணான அந்த காந்த அலைகள் எப்பவும் நமக்கு வந்து நமக்கும் நம்முடைய கருத்தொடராக வர்றவங்களுக்கும் அந்த துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கும் என்ற இந்த பேருண்மையை மனதில் நிறுத்தி வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.